வேண்டும்.
சரி.
அப்படின்னு கோபால கண்ணன் பார்த்தார்.
ஆமா.
வருண பகவானும் வாயு பகவானையும் மனதில் நினைத்தார்.
சரி.
வருணனும் வாயு மாறி மழையாகவே பொழிந்து கொண்டிருக்கின்றார்.
எம்மா கடுமையான மழையும் தண்ணியுமா இருக்கு.
சரி.
காற்று ஒரு பக்கம் அப்படியே சூறாவளி காற்று மாதிரி சுழட்டி அடிக்கு.
காற்றடிக்கு.
காற்றும் மழையுமா பெய்யுது.
மழையும் விடாம பெய்து கொண்டே இருக்கு.
சரி.
இந்த சப்த கன்னிமார் 7 பேர் பார்த்தார்கள்.
சரி.
அப்படி கங்கையிலே சென்று குளித்துக் கொண்டு இருக்கின்றார்.
ஆமா.
எவ்வளவு நேரம் குளிக்க முடியும்?
சரி.
அவங்களும் குளிச்சுட்டே இருந்து பார்த்தாங்க.
சரி.
அப்படி பெண்கள் அனைவரும் கடிலே கண்டார்.
ஆ.
நம்மளால குளிர் தாங்க முடியல.
ஆமா.
இனி எவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ளே நிக்க முடியும்?
சரி.
வாங்கடி நம்ம அனைவரும் கரைக்கு போவோம்.
சரி.
அப்படின்னு அந்த பெண்கள் அனைவரும் ஒன்றாகவே சேர்ந்து.
இவ கங்கையை விட்டு வெளியே வருவதற்கு முன்னால கோபால கண்ணன் அப்படியே சீங்குழல் வாசிச்சார்.
சரி. சரி. சரி.
ஆடைகள் அத்தனையும் மரத்துக்கு போயிட்டு.
மரத்துக்கு போயிருச்சு.
சரி.
அப்படி மரத்துல இருக்கவும்.
சரி.
கரையை எட்டி பார்த்தார்.
சரி.
அவர்கள் ஆடைகள் அத்தனையும் காணல.
சரி.
அப்படி 7 பெண்களும் கடிலே கண்டார்.
சரி.
நாம இங்கதான் நம்ம ஆடைகள்லாம் கலட்டி வச்சோம்.
என்ன காற்று சூறாவளி காற்று அடிச்சுது.
அந்த காத்துல கொண்டு போயிருச்சோ?
சுழட்டி அடிச்சு.
சரி.
மாயவன் இருக்கிறாரே ஆலமரம்.
மரத்து மேல இருக்கு.
மரத்து மேல அத்தனை பேர் சேலை இருக்கு.
சரி.
ஆ.
அப்படின்னு பெண்கள் அனைவரும் பார்த்தார்கள்.
இவ சப்தக்கனி 7 பேரும் குளிச்சா.
சரி.
மழையும் காற்றுமா இருக்கு.
சரி.
நாம நேரமாகிட்டது.
இனிமே நாம வீட்டுக்கு போகணும்.
மலர்களை பறிக்கணும்.
பூமலரை பறிச்சு நேரங்காலத்தோட வீட்டுக்கு போகணும்.
அப்படின்னு இவ கரையில வந்து பார்க்கா.
அப்படி கரையில வந்து பார்த்தா அவர்கள் ஆடைகள் அத்தனையும் காணல.
ஆடைகள் அத்தனையும் காணல.
அப்படி அங்க இருக்கக்கூடிய சப்த கன்னிமார்கள் கடிலே கண்டார்.
ஆமா.
ஏ தங்கச்சி, இங்கதான் நம்ம ஆடைகளை கலட்டி வச்சிருந்தோம்.
எக்கா. ஆமா.
ஆனா இப்பொழுது பார்க்கும்போது நம்ம ஆடைகளா ஒண்ணுமே இல்லையே.
ஏக்கா.
என்ன?
என் சேலை இங்கதான் வச்சிருந்தேன்.
நானும் இங்கதானே கலட்டி வச்சேன்.
என் சேலை மேலதானே உன் சேலையை கொண்டு வந்து வச்சேன்.
ஆமா.
இப்போ உன் சேலையும் காணோம்.
என் சேலையும் காணல.
ஆடைகளை காணமே.
அந்த ஆறுமக்கா சேலையும் இங்கதானே இருந்துச்சு.
ஓ ஆறுமக்கா சேலை இங்கதான் இருந்துச்சா?
அதுவும் காணலையே.
சரி.
அப்ப நம்ம 7 பேரும் ஆடைகளையும் காணலையே.
ஏக்கா வேலமா சேலை இருக்காக்கா? இந்த வேலமா சேலை.
அவங்க சேலையும் இல்லையே.
வேலமா சேலையும் காணோம்.
இல்லையே.
சரி.
இப்போது நாம எப்படி போக முடியும்?
ஆமா.
அப்படின்னு அந்த 7 பெண்களும் கடிலே கண்டார்.
இவ அதாவது அந்த கங்கையை சுத்தி சுத்தி பார்க்கிறான்.
எங்கேயுமே ஆடைகள் கிடைக்கல.
இவ ஆடைகள் 7 பேர் ஆடைகளையும் காணல.
இல்லையே.
சரி.
மறுபடியும் தண்ணிக்குள்ள போய் நிக்க முடியுமா?
முடியாது.
எவ்வளவு நேரம் நிக்க முடியும்?
சரி.
குளிர் தாங்க முடியல.
ஆமோ.
மழையும் விட்ட பாடா இல்ல.
சரி.
இந்த 7 பெண்களும் கடிலே கண்டார்.
சரி.
அப்படி கரையை விட்டு எங்கேயாவது ஓடி போய் இடம் கிடம் இருக்கான்னு பாப்போமா?
ஆ. சரி.
போய் எங்கேயாவது மறைவா நிக்கணும்ல.
ஆமா.
அப்படின்னு 7 பெண்களும் ஒன்றாகவே சேர்ந்து.
எக்கா தேர விடியதுக்குள்.
சரி.
நாம நம்ம அரண்மனைக்கு போயிடணும்.
எப்படியாவது போயிட வேண்டியதுதான்.
வீட்டுக்கு போயிடணுக்கா.
இப்ப நிக்க நிக்க குளிர் வேற தாங்க முடியலையே.
எக்கா எனக்கு அப்படியே உடம்போட ஆட்டுதுக்கா.
நடுக்கடுக்கா?
நடுக்க
இனிமே இங்க நிக்க முடியாது அப்படின்னு சப்த கன்னிமார்கள் 7 பேரும் ஒன்றாகவே சேர்ந்து
ஆமா. இவ வாட தாங்க முடியாம பல்லோட பல்ல போட்டு ஆட்டுது.
சரி சரி, குளிர் வாட தாங்க முடியல.
ஆட்டுது சும்மா, குளிர் தாங்க முடியல.
சரி, தாங்க முடியல.
சரி
அந்த 7 பெண்களும் ஒன்றாகவே சேர்ந்து அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
சரி. இவ சப்த கன்னி ஏழு பேர் எங்கே வருகிறாள்?
அந்த சப்த கன்னி 7 பேரும் அவர் குளிர் வாடை தாங்காமலே அவர் தங்கையுமே தானே விட்டு அவர் கொண்டமில்ல பெருநடையா, கொண்டமில்ல பெருநடையா, ஓடி வாரார் 7 பேரும். அவர் குளிர் வாடை தாங்காமலே அந்த சப்த கன்னி 7 பேரும் அவர் காட்டுக்குள்ளே வாரையா, அவர் கொள்ளாகாத காலமாதே, அப்படி கொள்ளாகாத காலமாதே, அந்த சொல்லாமலே வருமுறையா. அந்த 7 பெண்களும் ஒன்றாகவே சேர்ந்து குளிர்வாடை தாங்க முடியாமலே காட்டுக்குள்ளே ஓடோடி வருகின்றார்.
சரி. ஆமா. சரி.
அப்படி அந்த அத்துவான காட்டுக்குள்ளே வந்து கொண்டே இருக்க அங்கு யார் ஐயா இருக்கின்றார்?
ஆமா. அக்கினி மகாமுனிவர் தவம் இருந்து கொண்டிருக்கிறார்.
அக்கினி சத்திரி மகா முனிவராகப்பட்டவர்.
அக்கினி சத்திரி மகாமுனிவர்.
அவரை சுத்தி அக்கினியை வளர்த்து கொண்டு அந்த நடு காட்டுக்குள்ள வேள்வி வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
சரி. ஆமா, தவம் இருக்கிறார்.
அப்படி தவம் இருந்து கொண்டே இருக்க இந்த 7 பெண்களும் கடிலே கண்டார்.
ஆமா. இவ சப்தக்கன்னி ஏழு பேரும்
அங்க அக்கினி சக்தி மகா முனிவர் இருப்பது தெரியுமா?
என்ன அக்கினி சக்தி மகாமுனிவர் இருக்கிறது தெரியாது.
தெரியாது.
ஏதோ அக்கினி எரிந்து கொண்டிருக்கு.
ஏ தங்கச்சி, அந்த அத்துவான காட்டுக்குள்ள பாத்தியா?
என்ன எக்கா ஒரு அக்கினி சுத்தி எரியுது.
அது இந்த அத்துவான காட்டுக்குள்ள எப்படிக்கா தீ வெறியுது?
எக்கா இது எது காட்டு தீயா இருக்குங்கா?
ஒருவேளை மூங்கில் மூங்கில் உரசி தீ பிடிச்சிருக்குமோ?
எக்கா இருந்தாலும் இருக்கலாம்.
இருந்தாலும் இருக்கலாம்.
கொஞ்ச நேரம் போய்
குளிர் வாட தாங்க முடியலையே.
எக்கா எனக்கு வாட தாங்க முடியல.
சரி,
அந்த அக்கினியை செத்த நேரம் கொஞ்ச நேரம் குளிர் காஞ்சிட்டு.
குளிர் காய்ந்து விட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஆடைகள்லாம் எங்க இருக்குன்னு தேடி பார்ப்போம்.
சரி.
எப்படியாவது விடிவதற்கு முன்னால் நம்ம வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னு இந்த 7 பெண்களும் ஓடோடி சென்று அந்த அக்கினியை போய் சுத்தி நிக்காங்க.
ஆமா. சரி. என்ன அங்க அக்னி சக்தி மகா முனிவர் இருப்பது இந்த பெண்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இவர் மத்தியில் இருக்கிறார்.
சரி.
இவரை சுத்தி அக்கினி வளர்ந்து கொண்டு எரிந்து கொண்டு இருக்கு.
எரிந்து கொண்டு இருக்கு.
சரி.
இந்த சப்த கன்னிமார்கள் 7 பேர்களும் ஒன்றாகவே சேர்ந்து
அதே அக்கினியை சுத்தி இவ அமர்ந்துட்டான்.
அப்படி அமர்ந்திருக்கவும் அங்க உள்ளே இருந்து கொண்டு அங்க தவம் செய்து கொண்டு இருக்கின்றார்.
சரி. சரி.
அக்னி சக்தி மகா முனிவராகப்பட்டவர் பார்த்தார்.
சரி.
அவருக்கு ஒரே மஞ்ச வாடை அடிக்கி,
ஒரே மஞ்சள் வாடை பெண் வாடை அடிச்சது.
பெண் வாடை அடிக்கி.
ஏற்கனவே அக்கினி மகா முனிவருக்கு
பெண் வாடை என்பதே பிடிக்காது.
அதனால்தான் அவர் அக்கினியை சுத்தி அவர் வளர்ந்திருக்கு.
வளர்ந்திருக்கு.
சரி.
இந்த சப்த கன்னிமார்களுக்கும் ஆண் வாடை என்பதே பிடிக்காது.
ஆமா.
அப்படி பிடிக்காமல் இருக்க மஞ்ச வாடை வேற.
சரி. இவ குளிர்காய போன 7 பேர்
அந்த 7 பேரும் சும்மாவா அமர்ந்திருக்காங்க.
அக்கினியை சுத்தி உட்கார்ந்து இருக்கிறான்.
அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் குசு குசுன்னு பேசிக்கொண்டு இருக்காங்க.
ஆமா.
ஏற்கனவே ஒரு பெண்ணு கூட ஒரு பெண் இருந்தாலே பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க.
சரி.
அப்ப 7 பெண்கள் ஒன்னா சேர்ந்தா சும்மாவா இருப்பாங்க?
எப்படி பேசுதா?
அவங்களுக்கு கூட அக்கா தங்கச்சி கூட பேசிக்கொண்டு இருக்காங்க.
கசு புசுன்னு பேசுதா.
அப்படியா?
ஆமா.
அப்படி பேசிக்கொண்டே இருக்க அக்கனி சக்தி மகா முனிவர் கண்ணிலே கண்டார்.
சரி. அவருடைய தவம் கலைந்து.
தவம் களைஞ்சிட்டு பெண் வாடையும் அடிக்கி ஒரே மஞ்ச வாடை அடிச்சிச்சு.
சரி. சரி. ஆமா.
அக்னி சக்தி மகா முனிவராகப்பட்டவர் பார்த்தார்.
சரி.
திடுக்கிட்டு கண்முழித்து பார்த்தார்.
படீர் என்று கண் விழித்து பார்க்கிறான். இவன் சப்தக்கண்ணி 7 பேர் இருக்கான்.
அது எப்படி அமர்ந்திருக்காங்க?
நிர்வாணத்தோடு இருக்கான்.
நிர்வாணத்தோடு அமர்ந்திருக்காங்க.
சரி.
அக்னி சக்தி மகா முனிவருக்கும் கோபம் வந்துருச்சு.
கண்கள் சிவந்து கடும் கோபம் வந்தது.
அப்படி ஆங்கார கோபத்தோடு கண்கள் ரெண்டும் தீபரக்க கடும் கோபம் கொண்டார்.
சரி. கடும் கோபம் கொண்டு, ஏ பெண்களே,
அடே பெண்களே, நான் இங்கு இருந்து கொண்டு தவம் செய்து கொண்டு இருக்கேன்.
நீங்க சப்தக்கண்ணி 7 பேரும் என்னை சுத்தி அமர்ந்திருக்கீங்க, நிர்வாணத்தோடு அமர்ந்திருக்கிய.
இப்படி அமர்ந்திருக்கீங்களே, இப்படி நிர்வாணத்தோடு வந்து அமர்ந்திருக்கலாமா?
சரி.
நான் தவம் செய்து கொண்டு இருந்தேனே அப்படின்னு இருக்கக்கூடிய அக்னி சக்தி மகா முனிவர் பார்த்தார்.
சரி. உங்களால் என்னுடைய தவம் கலைந்து விட்டது என்று ஆங்கார கோபத்திலே என்ன சொல்றாரு?
தவம் கலைஞ்சிட்டு சரி. அம்மா பெண்களே, என்னுடைய தவத்தை கலைத்ததினால் இதே இடத்திலே வந்து 7 பெண்களும் 7 ஆண் குழந்தைகளை பெற்றெடுப்பீர் அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
என்ன? சரி. சரி. சபாஷ். சரி.
அப்படி சாபத்தை கொடுக்கவும் முனிவர் சாபம் கொடுத்தா பலிக்காமலா போகும்?
ஆமா. எம்மா ரிஷி முன்னர் ராத்தங்குமா?
ராத்தங்குமா?
கொடுத்தது யாரு? அது மகரிஷி.
சரி.
அக்கினி மகா முனிவர் கொடுத்த சாபம்.
சரி.
அவர் கொடுத்தா கொடுத்ததுதான்.
கொடுத்ததுதான்.
சரி.
அந்த அக்னி சக்தி மகா முனிவராகப்பட்டவர் சாபத்தை கொடுக்கவும் அதே இடத்திலே அந்த 7 பெண்களும் 7 ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தார்.
ஆமா. சரி. இவ 7 ஆண் குழந்தையும் பெற்றெடுத்தார்.
அப்படி ஆண் குழந்தைகளை பெற்றெடுக்க அவரவர் ஆடைகள் அனைத்து அவங்க கைக்கு வந்துருச்சு.
சரி. கோபம் கண்ணன் பார்த்தாரு.
சரி,
ஏன்னா இவன் நந்தவனத்துக்கு இனிமே வரமாட்டான்.
வரமாட்டாங்க.
இவதான் இவ்வளவு நாளா நந்தவனத்திலே வந்து மலர்களை பறிச்சிருக்கான்.
அவர்களுக்கும் நம்ம புத்தி புகட்டியாச்சு அப்படின்னு அங்க ஆடைகள் அத்தனையும் கொடுக்க.
சரி அங்க அப்படியே காட்டு மாதிரி அடித்து அவரவர் கைக்கு ஆடைகள் வந்தது.
சரி, அந்த ஆடைகள் அனைத்தையும் எடுத்து உடுத்தினார்.
இவை பசக்கு பசக்குன்னு ஆடையை சுத்தி கட்டுனா தலை தப்பிச்சது தம்பரா முன்னு ஓடுறான்.
சரி, இனிமே நாம இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
இந்த முனிவர் கொடுத்த சாபத்தினாலே இப்போது இந்த இடத்துல 7 ஆண் குழந்தைகள் நம்ம பெற்று எடுத்துட்டோமே
சரி, 7 ஆண் குழந்தை பெற்றெடுத்தோம்.
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய சப்த கன்னிமார்கள் 7 பேர்களும் ஆடு விற்கப்பட்டு அந்த இடத்தை விட்டு அவர்கள் எங்கே வருகின்றார்?
சரி சரி சரி, அவ 7 குழந்தைகளை போட்டுவிட்டு எங்கே வருகிறாள்?
சரி, அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
எப்படி வருகிறாள்?
அவர் ஓட்டம் பெருநடையா ஓடி வார பெண்கள் குழந்தையைத்தான் போட்டு விட்டு நாகலோகம் தன்னதற்கே, அந்த நாகலோகம் தன்னதற்கே, அந்த சப்தக்கரேனே வாராரையா. அந்த 7 ஆண் குழந்தை அங்கங்க போட்டுட்டு அந்த பெண்கள் அனைவரும் அந்த இடத்தை விட்டு ஓடிட்டாங்க.
சரி, இவ குழந்தைய அக்கினிமகா முனிவர் முன்னால குழந்தைய போட்டா தலை தப்பிச்சது தம்புறான் புண்ணியம்னு ஓட்டமும் நடையுமா வாங்க.
சரி சரி, 7 பேர் ஓட்டத்துல பிடிச்சிட்டாங்க.
சரி,
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அப்படி அக்னி சக்தி மகா முனிவராகப்பட்டவர் பார்த்தார்.
ஆமா, சரி
நாமளும் இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்ப இந்த சப்த கன்னிமார்களுக்கு சாபத்தை கொடுத்தோம்.
சரி, இவ 7 குழந்தையும் பெத்து போட்டு ஓடிட்டான்.
சரி,
சரி, இந்த குழந்தைய நாம எப்படி வளர்ப்பது?
இந்த 7 குழந்தை நாம எப்படி வளர்க்க முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய அக்னி சக்தி மகா முனிவரோ கடிலே கண்டார்.
சரி, ஆமா, மனசிலே இந்த குழந்தையை என்ன செய்வது அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கும் போது
சரி, அவசரப்பட்டு சாபத்தை கொடுத்துட்டோமோ, இந்த குழந்தைங்க நாம எப்படி வளர்க்க முடியும்?
சரி, என்ன 7 ஆண் குழந்தை, இந்த குழந்தையை நம்மளால வளர்க்க முடியாது அப்படி நினைத்துக் கொண்டு இருக்கும் போது மாயவன் வருகிறார்.
ஆண் குழந்தைகள் வளர்க்க முடியாத. அப்படி அங்க இருக்கக்கூடிய அருகோபால கண்ணனாகப்பட்டவர் அதே இடத்திலே வருகின்றார்.
இவர் ஆலமரத்தை விட்டு இறங்கி ஒண்ணும் தெரியாத மாதிரி, ஆமா,
சரி, அப்படியே நடந்து வர்றாரு. அக்னி சக்தி மகா முனிவரை கடியிலே கண்டார்.
சரி, என்னையா?
ஐயா முனிவரே, இது என்ன, நீங்க வந்து வேள்விதான் வளர்த்துட்டு இருந்தீங்க, தவம் செஞ்சு கொண்டு இருந்தீங்க, உங்களுக்கு எப்படி அந்த 7 ஆண் குழந்தை கிடைச்சிச்சு?
ஆமா, சரி. ஏ மாயவா,
என்ன?
இதெல்லாம் உன்னுடைய லீலை,
உன்னுடைய வேலை தானே.
இது உன்னுடைய வேலை.
சரி
நீ ஆடையை எடுத்து ஒளிச்சு வைக்க போய்த்தான்.
சரி.
அவ அக்கினி பக்கத்துல குளிர்காய வந்திருக்கான்.
அந்த 7 பெண்களும் வந்தாங்க.
என் தவம் கலைந்தது, நான் அவளுக்கு சாபம் கொடுத்தேன்.
சரி. அப்படி சாபம் கொடுத்ததுனால தானே இந்த 7 ஆண் குழந்தை பிறந்துச்சு.
இவ 7 ஆண் குழந்தையும் சப்தக்கண்ணி 7 பேரும் எடுத்தால இவ பெத்து போட்டு கொண்டு போனாளா?
சரி. கொண்டு போனாங்களா?
இவ அந்த இடத்துல போட்டு ஓடிட்டான்.
சரி.
சரி.
இந்த குழந்தையை வளர்க்க வேண்டுமானால் நான் எப்படி வளர்க்க முடியும்?
ஆமா.
இந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு தான்.
சரி.
அதனால இந்த குழந்தையை அத்தனையும் தூக்கிட்டு போய் நீயே வளர்த்துட்டு வா.
அப்போது அக்னி சக்தி மகாமுனிவர் சொல்றாரு, ஓ மாயவா, எல்லாம் உன்னுடைய லீலை இது.
சரி. என்ன இது உன்னுடைய வேலை தானே?
இந்த குழந்தையை நீ எப்படி கொண்டு வளர்ப்பியோ நீ சென்று வளர்த்துக்கோ.
சரி சரி.
அப்படி இல்லைன்னா உனக்கு பொல்லாத சாபம் கொடுத்துருவேன்.
அப்பதான் ஹரிகோபால கண்ணன் பார்த்தார்.
சரி.
ஐயா அக்னி சக்தி மகா முனிவரே, சாபகமா கொடுத்துறாதீங்க.
என்னையா?
இந்த குழந்தைய தானே வளர்த்துட்டு வரணும், நானே வளர்த்துட்டு வரேன்னு அப்படின்னு 7 குழந்தை தூக்கி ஒரு கூடையில வச்சாரு.
சரி. ஆமா. சரி சரி
இந்த 7 குழந்தைகளை வளர்க்க வேண்டுமே என்றால் நாம யார்கிட்ட கொடுத்து அந்த குழந்தைகளை வளர்க்க முடியும்?
சரி. அதாவது இந்த குழந்தையை கொண்டு கொடுக்கணும்னா நம்ம தங்கச்சி பார்வதிட்ட கொடுக்கலாமா?
சரி சரி. பார்வதிட்ட கொடுத்தா பார்வதியால் வளர்க்க முடியுமா?
அவ பகவானுக்கு பூஜை செய்யவே நேரம் சரியா போகும்.
பூஜை செய்ய நேரம் போயிருமே,
அவட்ட கொடுத்தா பார்வதி வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியாது.
ஏன் அப்ப சரஸ்வதிட்டு கொடுக்கலாமா?
சரஸ்வதியாலே இந்த குழந்தைகளை வளர்க்க முடியாது.
அவ நேர நேரம் எப்பவும் புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பான்.
சரி.
புத்தகம் வச்சு படிப்பான தவிர பிள்ளைய வளர்க்க முடியாது.
பிள்ளை எப்படி வளர்க்க முடியும்?
ஏன் அப்ப லட்சுமிட்ட கொண்டு கொடுக்கலாமா? நம்ம லட்சுமிட்ட.
லட்சுமிட்டையும் கொடுக்க முடியாது.
சரி.
இந்த குழந்தையை வளர்க்க வேண்டுமே என்றால் அது நம்மளுடைய தங்கை பொண்ணு பத்திரகாளியால மட்டும்தான் முடியும்.
ஆமா. ஓ, புட்டாபுரத்தில் இருக்கிறாளே பொண்ணு பத்திரகாளி, நம்ம தங்கச்சிட்ட கொண்டுதான் கொடுக்கணும்.
சரி. தங்கச்சிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஹரிகோபால கண்ணன் பார்த்தார்.
சரி சரி.
அந்த 7 குழந்தையை ஒரு கூடையிலே வைத்துக் கொண்டு
7 குழந்தைகளையும் ஒரு கூட பெரம்புல தூக்கி வச்சு
அந்த கூடையை தூக்கி தலையில வச்சாரு.
அதே தலையில தூக்கிட்டு வர்றாரு.
தங்கை பத்திரகாளியை பார்க்க வேண்டுமே என்று சொல்லி அந்த அத்துவான கானகத்தை விட்டு
ஆமா. புட்டாபுரத்தை நோக்கி வருகிறார்.
அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
கோபால கண்ணன் எப்படி அம்மா வருகிறான்?
அவர்களோ நல்ல செடி கடந்தார், காண்டவன சோலை விட்டார். நல்ல செடி கடந்தார், காண்டவன சோலை விட்டார். அந்த குழந்தையை தான் எடுத்து ஹரிகோபாலன் வாராரையா. குழந்தையை தான் எடுத்து ஹரிகோபாலன் வாராரையா. அந்த புட்டாபுரம் தன்னதற்கே, அந்த அப்படி அங்க இருக்கக்கூடிய ஹரிகோபால கண்ணன் பார்த்தார்.
சரி,
அந்த 7 குழந்தைகளையும் தூக்கி கொண்டு
7 குழந்தைகளை பிரம்பு கூடையில் வைத்து தலையில வச்சு அரிசி பெட்டி கொண்டு வந்த மாதிரி வர.
கொண்டு வந்த மாதிரி வர்றாரு.
சரி
நேரா அந்த புட்டாபுரத்திற்கே வருகின்றார்.
சரி, ஆமா,
அப்படி புட்டாபுரத்திலே வந்து தங்கை பத்திரகாளியை அழைத்தார்.
சரி.
அப்படி பத்திரகாளி அழைக்கவும்
பத்திரகாளி வெளியே வந்து பார்க்கிறார்.
அப்படி ஓடோடி வந்து பார்த்தார்.
அண்ணன் தலையில பெட்டியோட வர்றாரு.
அண்ணா, எனக்கு அரிசி பெட்டி என்ன கொண்டு வந்திருக்கேன்?
அம்மா, என்ன தங்கச்சி மேல பாசம், அதனால அரிசி பெட்டி இறக்குமா, ஏன் பொண்ணு பத்திரகாளி இறக்குனாரு.
பாசமா இறக்கி வைக்கணுமா அப்படின்னு ஓடோடி சென்று அந்த கூடையை தூக்கி கீழே இறக்கி வச்சான்.
அவ பத்திரகாளி என்ன நினைச்சா தெரியுமா?
சரி
நம்ம அண்ணன் கோபால கண்ணன் நமக்கு ஏதோ ஒரு வெகுமதி கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு இறக்க முடியாம இறக்குறான்.
சரி, வெகுமதி கொண்டு வந்திருக்காரோ, கூடை இறக்கி வைக்கா.
கீழே இறக்கி வச்சான்.
அப்படி கூடை இறக்கி வச்சு பார்த்தா, அண்ணா இது என்னடா, நீ ஏதோ அரிசி பெட்டியில ஏதோ வெகுமதி கொண்டு வந்திருப்பேன்னு பார்த்தா,
சரி, என்ன 7 குழந்தை கூடியில நெழு நெழு நெழுன்னு இருக்கு.
அது பிறந்த உடனே தூக்கிட்டு வந்திருக்கிய, இன்னும் தொப்புள் கொடி கூட இருக்கலையே,
ஆமா, தொப்புள் கொடி கூட அறுக்காம 7 குழந்தைய கொண்டு வந்திருக்கியா அண்ணா.
இந்த 7 குழந்தை யாருடைய குழந்தைன்னா
உனக்கு இந்த 7 குழந்தை எப்படி கிடைத்தது?
எப்படி கிடைச்சிச்சு?
சரி
ஹரிகோபால கண்ணன் பார்த்தார்.
சரி, அம்மா,
அம்மா தங்கை, அம்மா பத்திரகாளி, இந்த குழந்தை எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா?
எல்லாம் அந்த சத்திரிய மகாமுனிவர் இருக்கிறார்ல,
அக்னி சத்திரியர் கொடுத்த சாபத்தினால வந்த குழந்தை.
சப்தகன்னி 7 பேரு.
சரி,
அவ குளிர் காயுதுக்காக அக்னியை சுத்தி இருந்திருக்கா.
நிர்வாணமாக அமர்ந்து விட்டார்.
அக்னி சக்தி மகாமுனிவர் சாபம் கொடுத்திருக்கிறார்.
அவர் கொடுத்த சாபத்தினாலே
7 பேரு 7 ஆண் குழந்தை பிறப்புன்னு சொன்னதுதான்.
அந்த குழந்தையை பெத்து போட்டுட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிட்டாங்க.
சரி,
அதனால அந்த அக்னி சக்தி மகா முனிவரால் அந்த குழந்தையை வளர்க்க முடியுமாமா?
அவரால் வளர்க்க முடியாது.
முடியாது.
சரி,
அதனால அந்த 7 குழந்தையை உன்கிட்ட நான் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
அவரு என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு.
சரி,
நான் மாட்டேன்னு சொன்னா எனக்கு பொல்லாத சாபம் கொடுத்துருவார்.
சாபம் கொடுத்துருவாரு.
அதனால
இந்த 7 ஆண் குழந்தைகளை நீதாமா வளர்க்க வேண்டும்.
இந்த குழந்தைய வளர்க்கணும்னா ஒன்னாலதான் முடியும்.
சரி, பத்திரகாளி உன்னால் மட்டும்தான் முடியும்.
சரி,
ஏன்னா இது சாதாரண குழந்தை கிடையாது.
அவன் சப்த கன்னிமார்கள் பெற்றெடுத்து போட்ட குழந்தைகள்.
அது அக்னி சக்தி மகா முனிவருக்கு பிறந்த குழந்தை,
அவர் சாபம் கொடுத்து பிறந்திருக்கு.
சாபத்தினால பிறந்த குழந்தை.
சரி,
அதனால அப்படி இந்த குழந்தையாகப்பட்டது சத்திரியர் சான்றோர் என்று பேர் வழங்குவார்கள்.
சரி சரி,
அதனால அந்த குழந்தையை நீதாமா வளர்த்துட்டு வரணும்,
ஆமா, உன் பொறுப்பு தாம்மா.
உன்னுடைய பொறுப்பு தான்.
சரி சரி,
நான் எப்ப வந்து கேட்டாலும் இந்த குழந்தையில ஒரு குழந்தை கூட குறையக்கூடாது.
அம்மா தங்கை, அதாவது உன்கிட்ட இப்போது 7 குழந்தைகளை ஒப்படைக்கிறேன்.
என்ன? சரி. ஒப்படைச்சிருக்கேன்.
நாளை ஒரு நேரத்தில் நான் குழந்தையை திருப்பி கேட்க வருவேன்.
சரி. சரி.
நான் வரும்போது நீ என்ன குறையாம என்கிட்ட ஒப்படைக்கணும்.
என்கிட்ட நீ ஒப்படைக்கணும்.
எந்த குழந்தைக்காவது ஆபத்து வந்ததுன்னு வச்சுக்கோ, தங்க பத்திரகாளி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
சரி. என்ன? சும்மா விட மாட்டேன்.
சரி.
அப்படின்னு 7 குழந்தைகளை ஒப்படைத்து விட்டு
புட்டாபுரத்திலே சென்று பத்திரகாளி இடத்திலே 7 குழந்தைகளையும் ஒப்படைக்கிறான்.
அரிகோபால கண்ணனாகப்பட்டவர் சென்று விட்டார்.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய பொண்ணு பத்திரகாளி கடிலை கண்டார்.
ஆமா.
அப்படி அங்க இருக்கக்கூடிய 7 ஆண் குழந்தைகளை எடுத்துக்கொண்டு
7 ஆண் குழந்தையை எடுத்துக்கொண்டு சரி.
அப்படி கொப்பில் குடியிருத்து அப்படி அங்க இருக்கக்கூடிய பத்திரகாளி பார்த்தார்.
சரி.
இந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டுமே என்று
7 ஆண் குழந்தைகளை நம்ம வளர்க்க வேண்டி இதுக்கு சேனை கொடுக்கணும்.
சேனை கொடுக்கணும்ல.
ஆமா.
இந்த குழந்தையும் பிறந்த மாதிரி அண்ணன் தூக்கிட்டு வந்திருக்காரு.
என்ன அண்ணன் பிறந்த உடனே கொப்பிள் கொடியோடு கொண்டு நம்மகிட்ட கொடுத்திருக்கார்.
சரி. குழந்தைய கொண்டு கொடுத்துட்டு போயிட்டாரு.
அப்படியான சேனை கொடுத்தா தானே நல்லா இருக்கும்.
சரி. அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பத்திரகாளிக்கு நிலை கண்டாள்.
சரி.
குழந்தையை தூக்கி கோயில கொண்டு வைத்து விட்டு குழந்தைகளுக்கு சேனை கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி பூஜை செம்பை கையிலெடுத்து ஒரு பிரம்பை கையிலெடுத்து கொண்டு அவள் அங்கு எங்கே வருகின்றாள்?
சரி. சரி. ஆமா. சரி. பொண்ணு பத்திரகாளி எங்கே வருகிறாள்?
கோவில் வாசல் தானோ வீட்டு பத்திரகாளி வாராளையா பூஜை செம்பை தானே எடுத்து அவள் போட்டுமே வெறுநாடையா போட்டுமே வெறுநாடையா ஓடி வாராள் பத்திரகாளி. அப்படியே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சேனை கொடுக்க வேண்டுமே என்று பூஜை சம்பை கையிலெடுத்து ஒரு பிரம்பை கையிலெடுத்து கொண்டு நேர காட்டுக்குள்ளே வருகின்றாள்.
சரி. ஆமா. சரி. சரி.
அப்படி பத்திரகாளி வந்து கொண்டே இருக்க,
இவ பொண்ணும் பத்திரகாளி வருகிறாள்.
சரி, அங்க ஒரு சிங்கமாகப்பட்டது
வருகிற போது ஒரு புலியானது
தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டு இருக்கு.
ஒரு புலியானது தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுத்துக் கொண்டு இருப்பதை பார்த்தா பத்திரகாளி.
சரி. பத்திரகாளி கடினை கண்டார்.
சரி.
அப்படி திருநீற்றை அப்படி அங்க இருக்கக்கூடிய புலி மேலே வீசிய உடனே.
சரி. ஆமா, பத்திரகாளி திருநீற்று எடுத்தா.
சரி.
அந்த புலி திசையை நோக்கி எறிகிறான்.
அந்த குட்டியாகப்பட்டது நகன்று சென்றது.
சரி.
அப்படி நகன்று செல்லவும்.
ஆமா.
பத்திரகாளி கண்ணிலே கண்டார்.
புலி எழுந்திருத்தது.
அந்த புலியின் பாலை கறந்து கொண்டு
நேர மல மல மலன்னு பொண்ணு பத்திரகாளி கிட்ட வந்துச்சு.
சரி.
பத்திரகாளி கை பூச செம்பு கையில வச்சிருக்கான்.
சரி.
புலிப்பால் கறக்கான்.
அப்படி புலிப்பாலை கறந்து கொண்டு அந்த பாலகருக்கு கொடுக்க வேண்டும்.
சரி. சரி.
அப்படி சேனைக்கு பதிலாகவே புலிப்பாலை கறந்து கொண்டு வருகின்றாள்.
ஆமா. சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய 7 ஆண் குழந்தைகளுக்கும்
7 ஆண் குழந்தைகளுக்கும் சரி.
பத்திரகாளி பார்த்தாள். புலியின் பாலை சேனையாகவே கொடுத்தார்.
ஆமா.
அப்படி சேனைக்கு பதிலாகவே கொடுக்க.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய 7 ஆண் பாலர்களையும்
என்ன பொண்ணு பத்திரகாளி புலிப்பால் கறந்து கொண்டு வந்தா.
சரி.
ஒவ்வொரு குழந்தையா மடியில தூக்கி வச்சு புலிப்பாலை சங்குல ஊத்தி அப்படியே புலிப்பால் சேனை கொடுக்கா.
சரி. சரி. சேனை கொடுக்கா.
அப்படி 7 குழந்தைகளுக்கும் பத்திரகாளி புலிப்பால் கொடுக்கிறான்.
அப்படி புலிப்பாலை கொடுத்து விட்டு பத்திரகாளியாகப்பட்டவளை அந்த 7 ஆண் குழந்தைகளையும்
சரி. ஆமோ. 7 ஆண் குழந்தைகளை
அவள் அங்கு எப்படியா வளர்த்து வருகின்றாள்?
எப்படி அம்மா வளர்த்து வருகிறாள்?
நாளை ஒரே.